நண்பர்கள் அனைவருக்கும் ஈசன் இயேசுவின் திருப்பெயரில் சமாதானம் உண்டாவதாக. சகோதரர்களே, இப்போ பார்த்தோம்னா நாம் தீர்க்கதரிசி பிரன்ஹாம் உலகம் முழுவதும் 7 முறை சுற்றி சென்று இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையை இந்த நூற்றாண்டில் இயேசு கிறிஸ்துவையும் அவர்களுடைய 12 அப்போஸ்தலர்களையும் விட அதிகமாக நிரூபித்து, தேவன் மூலமாக நிரூபித்து காட்டியவர் பிரன்ஹாம் என்பதை மிகப்பெரிய ஊழியக்காரர்கள் அனைவருமே, அதாவது பில்லி கிரகாமா இருக்கட்டும், ஓரல் ராபர்ட்ஸாக இருக்கட்டும், டிஎல் ஆஸ்பான், அனைத்து மேல்மட்ட ஊழியக்காரர்கள் அனைவருமே யாருமே இவரை குறித்து ஒரு சின்ன ஒரு விமர்சனம் கூட செய்யலை. இது ஊழிய களத்தில் இருக்கிற பெந்தகோஸ்தே, போலி பெந்தகோஸ்தே ஊழியக்காரர்களுக்கும் தெரிந்த விடயம். ஆனால் அவர்கள் தங்களுடைய வயிற்று பிழைப்புக்காக மறைக்கிறார்கள். அது ஒரு புறமாக இருக்கட்டும். இப்போ நான் வந்து இதை இந்த காணொலியில் நான் போடுறதுக்கு காரணம், நாம் நம்புகிற இந்த காரியத்தை வந்து ஒரு குறிப்பதற்கு தமிழில் ஒரு பெயர், அது திரு ஏகம் என்பதை நாம் அடையாளப்படுத்த வேண்டும். நான் மேலே குறிச்சிருக்கேன், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரே கடவுள், அவர் 3 தோற்றத்தில் வெளிப்படுறாரு. அவர் இன்னைக்கு இதே இயேசு கிறிஸ்து தமிழ்நாட்டில் என்கிட்ட பேசிகிட்டு இருக்க அவர் வந்து அமெரிக்காவில் ஒரு நபர்கிட்டையும் அவர் பேச முடியும். அதனால் அவர் 2 நபர் ஆயிட மாட்டார். 10 இடத்துல கூட 10 விதமான மனிதர்களுக்கு அவர் தோற்றம் அளிக்க முடியும். ஆக அதனால் அவர் 10 கடவுள் ஆயிட மாட்டார். ஆக இயேசு கிறிஸ்து பூமியில மனுஷனா வந்தாலும், நான் வானத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான இந்த மனுஷகுமாரன்னார். நான் ஒரே நேரத்தில் இப்போ பூமியில பேசிட்டு இருக்க இதே நேரத்தில் பரலோகத்திலையும் இருக்கிறேன்னு அவர் கிளைம் பண்ணியிருக்கார் யோவான் 3ல. ஆக நாம் அதை பார்க்குறோம் காரியங்களை. ஆனால் இருந்தாலும் இந்த திரித்துவ குருடர்கள்னு சொல்லக்கூடாது இவங்களை, ஏன்னா அது வாய்ப்பே கிடையாது அதற்கு. ஏன்னா திரித்துவத்திற்கு ஏதுவான வசனங்கள் எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் இவர்கள் ஏற்கனவே நிறுவனமயமாக்கப்பட்டு விட்ட காரணத்தினால் அதை தங்களுடைய வயிற்று பிழப்பு, அரசியல் செல்வாக்கு எல்லாம் அதை சார்ந்து இருக்கிறார்கள் அவர்கள். அதனால் அவர்கள் தங்கள் கண்டிப்பாக அந்த கடைசி நாளில் வந்து உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உம்முடைய நாமத்தினால் அதை செய்தோம் அல்லவா, இதை செய்தோம் அல்லவான்னு கேட்குற கும்பல் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அது போலி பெந்தகோஸ்தினர் தான் அந்த கடைசி காலத்தில் தேவன்ட்ட வந்து அதிகமான பேர் சொல்லக்கூடிய காரியமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவர்கள் தான் வந்து திருத்துவ நம்பிக்கை வேதத்தில் இல்லாத ஒன்றை நம்பிக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அவர்களை தான் வந்து அவர்கள் தான் அற்புத அடையாளம்னு இன்னைக்கு இறங்கி எல்லாம் சந்தைப்படுத்துறது, வியாபார சந்தையாக படுத்துறது அவர்கள் தான்ன்றது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியும். ஏன்னா சிஎஸ்ஐயில் கூட அது மாதிரி யாரும் பிசாசு ஓட்டுறது அது மாதிரிலாம் செய்கிறதில்ல.
ஆட்சியிலையும் செய்யறதில்ல, வேற எதுலையும் செய்யறதில்ல. ஆனால் அந்த போலி பெந்தகோஸ்தினர் தான் செய்கிறாங்க. சரி, இப்போ இந்த திரித்துவம் இது தவறான கள்ள உபதேசம். இப்போ இது வந்து மறைக்கப்பட்ட இருளின் காலங்களில் அப்படி இருந்ததை தான் கடைசியில் ஆதி அப்போஸ்தலர் காலத்தில் இருந்த சரியான உபதேசமாகிய திரியேகம், அந்த ஒரே கடவுள் மூன்று தோற்றத்தில் வெளிப்படுதல் காரியத்தை கொண்டு வந்தவர் தான் எலியா தீர்க்கதரிசியாக. அவர் எலியாவின் ஊழியம் மட்டும் செய்யலை. சில அந்த முட்டாள் கலிஸ்தராஜன் ஒரு பன்றி ஒரு 10 வருஷமாக நம்ம செய்தியில் இருந்துட்டு இப்போ போயிடுச்சு, பேக்ஸில் வாய் போயிடுச்சு. அது வந்து எலியான்னா கல்யாணம் பண்ணவன் தான் எலியா, அவன் இப்படி 2 மனைவி கண்டாடு எலியான்னு பெரிய அறிவாளி மாதிரியே. சரி, அப்படின்னா யோவான் ஸ்நானன் எலியானா வானத்துக்கு போனவர் தானே எலியா. யோவான் ஸ்நானன் தான் விபச்சாரியோட கட்டளைக்கு இணங்க அவர் வந்து கொலை செய்யப்பட்டாரு, அவர் எப்படி எலியா? அந்த ஒரு முட்டாள், அது கலிஸ்தராஜ், அது ஒரு பன்றி, அது காசுக்கு அது வந்து மலத்தை சாப்பிட போய்விட்டது. அது போகட்டும். இப்போ நாம் எடுத்துக்கொண்ட காரியம் என்னன்னா, இந்த திரித்துவம் அப்படின்னா மூன்று கடவுள் ஒரே தெய்வத்தன்மை. இதுதான் வந்து சைத்தான் கி கும்பல்களுடைய உபதேசம். இதை வந்து மற்ற மக்கள் நீங்கள் கேட்டுக்கொண்டீர்களானால் நிச்சயமாக நீங்கள் எங்களிடம் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் எல்லா வகையிலும் உங்களுக்கு அன்பான கரத்தோடு உங்களுக்கு எங்களுடைய குழுவிலே தரிசனம் பார்க்கிற வரம் உள்ள ஒரு நபர்கள் இருக்கிறார்கள். எப்பேற்பட்ட பில்லிசூனிய கட்டாக இருந்தாலும் அதை உடைக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள். எல்லாரையும் நான் உங்களுக்கு உதவுவதற்கு உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். மனம் திரும்புங்கள் தயவுசெய்து. நான் வந்து போலி பெந்தகோஸ்தினரை நான் நேசிக்கிறேன். அவர்களை கண்டித்து, அதாவது அவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என் நோக்கமே கிடையாது. ஆனால் தனிப்பட்ட முறையிலே உபதேசத்தை நீங்கள் பேசுனீங்கன்னா, நான் வந்து தப்பான உபதேசம் யா, கள்ள உபதேசம் யா, தப்புயா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்களை ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் தனிப்பட்ட விதத்தில் தீர்க்கதரிசியோட தனிப்பட்ட வாழ்க்கையில் இல்லாத பொல்லாத சொல்லி நீங்கள் அவதூறு பரப்புகிற ஒரே ஒரு காரணம் தான் நான் உங்களை வந்து இந்த அளவுக்கு இறங்கி செயல்படுறது. ஆக மனம் திரும்புங்கள். நன்றி, நன்றி, நன்றி.